இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். ரிஷபராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதம், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், மிருகசீடம் ஒன்று ரெண்டு பாதமும் இந்த ரிஷபராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கம்பீரமான தோற்றமுடையவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தரமான உயரமுடையவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இயற்கையிலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவான ஒரு குணம் படைத்தவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப பொறுமையானவங்க. ஆனால் ஒரு சண்டை அப்படின்னு வந்துருச்சுன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி தான் இருக்கும். அதோட கூட கடினமான உழைப்பாளிகள். எல்லா விஷயத்தையுமே இவங்ககிட்ட நம்பி ஒப்படைக்கலாம். கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு அந்த பர்ஃபெக்டாக அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சாமர்த்தியமான பேச்சு திறன் உள்ளவங்க. வேடிக்கையாகவும் பேசுவாங்க, நகைச்சுவையாகவும் பேசுவாங்க, சாமர்த்தியமாகவும் பேசக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, கூச்ச சுபாவம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்தையுமே ரொம்ப சுத்தமாக, நீட்டாக, பர்ஃபெக்டாக செய்யக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். கஷ்டம்னு வந்துட்டால் அதை தாங்கி கொள்ளக்கூடிய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நில ராசி ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்ட அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள், தந்தை மகனுக்குடையே சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் குறிப்பாக இந்த ஐப்பசி மாதத்தில் இது எல்லாம் சரியாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை, மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். மாத கிரக அமைப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். நீண்ட காலமாக முயற்சி செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் கூட தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். இழுபறியாக இருந்த வேலையை கூட சீக்கிரமாக முடிச்சுட்டு நல்ல ஒரு பேரு புகழ் இதெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மாதம் முதல்ல சின்ன சின்ன ப பிரச்சனைகள் வரும். பண விவகாரங்களில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு பண விவகாரங்களில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது.
குடும்ப விஷயங்களில் மூன்றாவது நபர் தலையிட்ட குறைச்சிக்கோங்க. முடிந்த அளவுக்கு குடும்ப ரகசியங்களை வெளி நபர்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க. அதோட கூட ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட அடுத்த மூன்றாவது நபர்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத இடர்பாடுகள் குடும்பத்துக்குள்ளே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு மக மகிழ்ச்சிகரமான சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, நோயினால் ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன செலவுகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த செலவுகள்லாம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் குறையும். வாழ்வில் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கு இல்லையா, அந்த தடைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. குறிப்பாக திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பல திருப்பங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கலாம். ஏன்னா கடந்த காலகட்டத்தை ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற வாக்குவாதங்களை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. அதோட கூட மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலகட்டத்தை ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொலைதூரத்துலேருந்து ஏதாவது நல்ல தகவல் வரும். அதோட கூட கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நிலையாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற நட்புகளை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வெளி வட்டாரங்களுடைய நட்பை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரச்சனையோ இடர்பாடோ வராது. குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல் வருது, ஆனால் தொடர்ந்து எங்களால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியல, தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி குடும்பத்துலேயும் சரி அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மருத்துவ செலவும் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோட பொருளாதார ரீதியாக ஒரு ம முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னை மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றி, என்னால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே கூட மகாலட்சுமி படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை எடுத்து வச்சு அது முன்னாடி ஒரு விளக்கேற்றி வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. உங்களுக்கும் மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. புது நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக பேசணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் அவங்க மூலிமா வரும், அது குடும்பத்துக்குள்ளேயும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொது விவகாரங்களில் ஈடுபடும் போது கவனமாக ஈடுபடணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உத்தியோகத்தில் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். வியாபாரத்தில் தொழிலில் ஓரளவுக்கு வளர்ச்சி இருந்தாலும் எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியமாக எல்லா விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது ஓரளவுக்கு வெற்றியை தேடி தந்தாலும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியிலையோ அல்லது ஒரு சுப நிகழ்வுலையோ கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும். எதுலேயுமே ஒரு தயக்கம், ஒரு பயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். தயக்கம் இல்லாமல் ஈடுபட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தாய் தந்தையார் மூலிமா ஒரு சில உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து மூலிமா நல்ல வருமானம் கிடைக்கும். சகோதரரால் சகோதரியால் சின்ன சின்ன ஒற்றுமை குறைவு இது வரையிலும் இருந்திருக்கும். இனி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கைக்கு வரும். அதோட கூட அரசாங்கத்தின் மூலிமா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் கூட டக்கு டக்குன்னு நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சக பணியாளர்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு இடர்பாடும் வராது, நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். பணி தொடர்பாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தோடு ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி புண்ணிய தலங்களுக்கு சென்ற வர்றதுனால மனசு ரொம்ப லேசாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக எண்ணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தை பொருள்களையும் பொறுத்த வரையிலும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு தோணும். சாதுர்த்தியமான செயலால் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த தடையெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசிரியரும் உங்களுடைய பெற்றோரும் தேவையான அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் குறிப்பாக பணத்தட்டுப்பாடு நீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. மனதில் இருக்கிற குழப்பமும் வருகின்ற நாட்களில் சரியாகும். ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க எப்பவுமே ரொம்ப தெளிவாக உறுதியோடு செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு ஐப்பசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி புதனோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சப்தமாதிபதி செவ்வாய் செஞ்சிருக்கிறதுனால எடுக்கிற பணி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. உங்களுடைய செல்வாக்கும் வடி படிப்படியாக உயரப்போகுது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு நீங்கள் எதிர்பார்த்ததை நிறைவேற்றி வைப்பார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும்.
பகையாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்களாம் வந்து இந்த காலகட்டத்தில் நட்பு பாராட்டுவாங்க. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி தைரிய வீரிய பராக்கிரம காரகனாய செவ்வாய் உங்களுக்கு சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்க போது நட்பு வட்டாரங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. விலகிச் சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். இதில் வரையிலும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் படிப்படியாக சரியாக போகுது. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.